ஏ வையா நீ வையா, நீ வைக்கிறதுக்குள்ள அணைஞ்சு பெரும் போல. அந்த அணைஞ்சிருச்சு.
டக்குன்னு வைடா.
முகரையா பாருங்க.
ஏய் டக்குன்னு வைடா. தள்ளி அங்கிட்டு தள்ளி வைடா. எங்கே அவங்க போ அறிவு போனே. குவார்டர் ஃபைனலுக்கான டேஷ் டைம் ரன்னிங் மீட் இந்த விக்கெட்டில். ஸோ அதே மாதிரி தான் நிறைய டோர்னமெண்ட் நல்ல டோர்னமெண்ட்டில் பண்ணிக்கிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி ஒரு கான்செப்ட் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறனால பண்ணலான்னு. 786 vs Thendrampatti ரெண்டு டீமுக்கான ரன்னிங்கு. ஆக்சுவலாக 2 ரன் ஓடுற கணக்கு வைப்பாங்க இங்கே. ஆனால் 3 ரன் குவார்டர் ஃபைனல், அதன் காரணமாக. First quarter final match 786 versus Thenanthirayanpatti. இந்த மேட்ச் 8 ஓவர். முதல் 2 ஓவர் கம்பல்சரி பவர் பிளே. அடுத்த 3லேருந்து 7க்குள்ளே ஏதாவது ஒரு ஓவர் பேட்டிங் பவர் பிளே எடுத்துக்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் கணேசன், நான் ஸ்ட்ரைக்கில் பாஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prashanth. First over first one defence mind set போனார். லோ கேப்டா வந்த காரணத்தினால கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலோட எங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு குவார்டர் ஃபைனல் மேட்சை. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வராரா ஃபீல்டர் கார்த்தி விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நல்ல முறையில் ஆடப்பட்ட பந்து 4, நிர்ணயிக்கப்பட்ட 4 ஓட்டங்கள்.
தெளிவான ஒரு கனெக்ட். ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரன்னை. தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக கமலேஷ் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரசாந்த்.
நல்லதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. கீப்பர் பாலுக்கு போயிட்டாரு ராம்ராஜ்.
சுற்றி கட்டி முறையில் அடிக்கப்பட்டார்.
Dot ball.
Dot ball.
Last one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் லாங் ஆனில் அங்கே மணி இருந்தார். நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன்னோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்களா, இங்கே பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா பின்னாடி விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியல. ஓவர் த்ரோவில் ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு.
4 4 மொத்தம் 5 ஓட்டங்களா?
ஒரு மிஸ் த்ரோ அப்படின்னு தான் சொல்லணும். 1 + 4 மொத்தமாக இந்த பால் 5 ரன் ஆட் ஆயிருக்கு.
9 வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ள 786 அணியினர்.
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க 786 ஆலங்குடி. செகண்ட் ஓவர் பட மணி.
Full toss ball, chance for கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
நல்ல முறையில் ஆஃபீஸில் அடிக்கப்பட்ட பந்து.
பின்னாடியே போய் நல்ல டேக்கனுங்க. ஒரு யங்ஸ்டர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பின்னாடியே போய் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் 786. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் உடையாண்டிப்பட்டி கதிர். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டை விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பவுண்டரி போகலை, 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். மணியோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பத்து கீழே பட்டு வந்திருக்கு. ரன் ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Mani. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போயிருக்காருங்க கார்த்தி. நல்ல ஃபீல்டிங் அப்போ சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. இந்த டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 பவர் பிளேயும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் தென்றம்பட்டி பவுலர்ஸ். 2 ஓவருக்கு 13 ரன் அடிச்சிருக்காங்க. Third over first one first பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காருங்க கார்த்தி. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருந்துச்சு. செகண்ட் ஒன் குயிக்கர் டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பு உடம்புல பட்டு வந்துச்சு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட third one full toss ball behind the ஸ்டம்பில். இது கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும்னு நினைக்கிறேன். Yes, boundary. Fourth one defence மைசர் தட்டி விட்டு ஓடி இருக்காரு கேப்பில். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர், அதிகபட்ச சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா லயனில் ட்ரை பண்ணி பார்த்தாரு பிரசாந்த், தாண்டி போயிடுச்சு 6. இங்கே சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க, அதில் லைஃபும் கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம்.
மேட்சஸ்னு நிறைய பந்தம் கேட்டிருப்போம்.
பாஸ் அவர் மீட் பண்ண கடைசி 2 பால்லையுமே அவருக்கு லைஃப் கிடைச்சிருக்கு.
இந்த மேட்ச்ல என்னன்னு தெரியல, பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு லைஃப் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க 786 ஆலங்குடி. ஃபோர்த் ஓவர் பட கம்மனி. ஃபர்ஸ்ட் ஒன் அந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. டிஃபென்ஸ் மைண்ட் செட் நல்ல ஸ்டாப்புங்க ஃபீல்டர். ஒரு யங்ஸ்டர் ஒரு செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி லோ கேப்டாக போட்டிருக்காரு எங்கள் மணி. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்கன்னு பார்த்தா 2 ஃபீல்டருக்கு நடுவில் போச்சுருக்காரு. பிரசாந்த் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டாப் பேக்கப்பில் அங்கே Babu. Dot ball. Next one உடம்புல பட்டு வந்திருக்கு. லைக் போய் கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. சென்சிபிள் பிளே. பின்னாடி ஃபீல்டர் சாமிநாதன் இருந்தார். சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க. நல்ல ஃபீல்டிங். ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 27 மணி. அவர் போட்ட 2 ஓவரையுமே நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் பிரசாந்த் உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு ரன். பிரசாந்தோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார், உடம்புல தான் பட்டிருக்கு. எஸ் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்டில் கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. இங்கே கார்த்தி சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஓடிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் வாஸ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் கட்லா பிரபு ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் முன்னாடியே குத்திருக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேங்க. பாஸாக இருக்குது. முன்னாடியே அவுட் ஃபீல்டு போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே 5வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. 786. 5 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. 786 Alangudi. 6th over இங்கே கண்ணன். ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியாக்கா சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். அடிக்கிறாங்க டேரக்ட் ஹிட். நல்ல பேக்கப். ஒரு ரன். செகண்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இங்கே கதிர் பேட்லேருந்து சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. 6. சூப்பரான ஒரு 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கதிர். ட்ரிபிளுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ண கதிர். நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? எப்பா சரியான வேகங்க இங்கே விஸ்வநாத். தெளிவாக த்ரோவாக அடிச்சிருந்தாலும் லைஃபுக்கு அடிச்சிருக்கு இங்கே கதிர். இந்த ஃபீல்டரோட எஃபர்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
2 ஓட்டங்கள்.
இந்த பாலில் 2 ரன்.
என்ஆர்என்ஏ
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார், மிஸ் பண்ணிட்டாருங்க. Dot ball. Next one again தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டேவில் என்ன தெரில, தென்னந்திராயன்பட்டி நிறைய மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க. தெளிவாக போட்டிருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும், மிஸ் ஆயிருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அங்கே கார்த்தி வந்திருக்காரு. மொத்தமாக இந்த பால்ல 2 ரன். ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க.
47.
786 Alangudi. அப்புறம் பேட்டிங் பவர் பிளேயாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 7 ஓவருக்குள்ளே எடுக்கணும் அப்படிங்கும்போது கம்பல்சரி எடுத்தாக வேண்டிய ஒரு கட்டாயம். 7th over பட பவர் பிளே ஓவர் பட எங்கள் Vicky first one up to yorker excellent டெலிவரிங்க. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி லோ கெப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பால். பவர் பிளேயில் பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விக்கி. தேர்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க.
Fourth one step out பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டர் கார்த்தி நல்லா ஸ்டாப். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுச்சிருக்கான ட்ரை. ஹார்ட் லக்குங்க, அந்த மரத்தில் போட்டு பால் வந்துருச்சு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக போயிருக்கா. ஒயிட் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி போனார் மணி. ஆனால் அங்கே மிஸ்ஃபீல்ட் ஆயிடுச்சு. 2 ரன். 7 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க 786 ஆலங்குடி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட senior bowler Annadurai. First one fast பாலே அடிச்சிருக்காருங்க கதிர். அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே தொடருது அப்படின்னே சொல்லலாம். ஃபாஸ்ட் பால்லே ஒரு 6 இங்கே கதிர் பேட்ல இருந்து. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா? கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்காங்க. உள்ளே போயிட்டார்னு நினைக்கிறாங்க. கமலேஷ் ரன்னராக வந்தார். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. அவரோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க இந்த பாலில். ஃபிஃப்த் ஒன் ஒரு பாயிண்டில் கட்டுக்கான ட்ரை. பேட்டில் படலை. Dot ball. First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல பட்டு வந்துச்சு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஏண்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு 62 அடிச்சிருக்காங்க 786 ஆலங்குடி. 3 64 டார்கெட்டு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராமராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் விஸ்வா.
போட்டிகளை நாணய நண்பர்களை அன்பு அண்ணன் செந்தில் அவர்கள் அனுப்பி வைப்பார்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Udaiyandipatti express Mahendran. First over first one குயிக்காக டெலிவரி. கீப்பர் கேரி பண்ணலை. அங்கே ரன் அவுட்டை மாத்திரம் ட்ரை பண்ணுறாங்களா? உள்ளே வந்துட்டாருங்க இந்த எண்டில். ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அந்த விஸ்வா தலை ஆன் ஸ்ட்ரைக். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. கேட்ச் பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகலை. லெக் பை டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. தேர்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. அங்கே பின்ன பகவதி விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு run. Next one குயிக்காக டெலிவரி. சரியான பேசுங்க. லென்த்தும் கரெக்டாக போட்டிருக்காரு. Dot ball. Next one சுற்றிட்டுக்கான try again. சரியான வேகங்க எங்கள் எக்ஸ்பிரஸ் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
போன பால்ல இருந்து இந்த பாலை எக்ஸலண்ட் ஓவர்.
ஓவர் முடிவுற்ற நிலையில் இழப்பின்றி 2 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
முதல் பவர் பிளே ஓவராக சூப்பராக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு மகேந்திரன். முதல் ஓவருக்கு 2 ரன்னுக்கு எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே 786 ஆலங்குடி. செகண்ட் ஓவர் பட அகைன் உடையாண்டிப்பட்டி பவுலர் பகவதி வேரேசன் பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் பாலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் பாக்கியா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
தற்பொழுது எங்களுக்கு மூன்றாவது பரிசு வழங்கி
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் கை கிட்டே வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு.
மறுபடியும் அடிக்கப்பட்ட பந்து அங்கு கேட்ச் செய்யப்பட்டு ஒரு
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான திருகல் பண்ணுங்க, லெக் கட்டரா போட்டிருக்காரு, dot ball. Next one again உடம்புல பட்டிருக்கு, கீப்பர் பாலுக்கு போயிருக்காரு, அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து அடிச்சிருக்காரு. அங்கே பிகைந்த ஸ்டம்பில் முரளி மகேந்திரன் லிவிட்டு கேட்டு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே தென்னந்திராயன்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக விக்கி பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. காலில் பட்டு போயிருக்கு. பைஸில் ஒரு ரன்.
1.
2 ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க.
3 ஓவர்கள் முடிவு நிலை அணியின் எண்ணிக்கை 4 வெற்றி புள்ளிகள் பெறுவது தென்னந்திரையன்பட்டியினர்.
எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்ட்டுங்க. முதல் 2 பவர் பிளே ஓவரை 2 2ன்னு போட்டிருக்காங்க.
ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம்.
எங்கே 786 பவுலர்ஸ் 8 ரன் ரேட்டாக இருந்ததை இங்கே ஆல்மோஸ்ட் 10 ரன் ரேட்டாக மாற்றிட்டாங்க முதல் 2 பவர் பிளே ஓவரில். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் மகேந்திரன். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா அருண் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ஓடிட்டாங்களா ஓட்டாங்க. ஆப்போசிட் கார்த்து, அதன் காரணமாக குயிக்கராக வரல த்ரோ. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. பகவதி சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே தென்னந்திராயன்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மணி முதல் 2 ரவுண்டு மேட்ச்சு நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. டேரக்ட் கிட்டாக அடிக்கல, கையிலே வச்சுட்டாங்க. Dot ball.
நல்ல முறையில்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் கமலேஷ் இருக்காரு.
நல்ல முறையில் அங்காளத்தில் அடிக்கப்பட்ட எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா ஸ்டாப். ஒரு ரன்னா பின்னாடி தெளிவாக பேக்கப் போயிருக்காங்க. ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க.
ஒரு சின்ன தடுமாற்றம்.
ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு இங்கே மணி. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
2.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு, கையிலே வச்சுட்டாருங்க.
நல்ல முறையில் ஆப்ஷன் அடிக்கப்பட்டு
ஒரு ரன். போன பாலில் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே அருண் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா தருவாங்க. ஆனால் உள்ளே வந்திருக்காரு ஃபாஸ்ட்டாக. எங்க விஸ்பா 2 ரனோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓட்டங்கள். ஓவர்.
அனதர் ஒன் சிக்கனமான ஓவர் வித்தவுட் பவுண்டரிஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே 3 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க.
3 ஓவர்கள் முடிவு. இந்த 30 பந்துகளை சந்தித்து 52 ஓட்டங்களை எடுத்தால் தென்னந்திரன்பட்டி அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
ரிமைனிங் இருக்க 5 ஓவருக்கு கிட்டத்தட்ட 52 அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் லோகு ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
அதனை
ஒயிட். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் 3 பால் கண்ட்ரோலாக ஆடி இருக்காரு. தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? லோகு ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் சான்ஸ் பார் டபுள் ஆன் பார்த்தா ஃபீல்டர் கையில் போயிருந்தாலுமே இங்கே 2 ரன் ஓட்டாங்க. த்ரோவும் கரெக்டாக வரல. அவளோட நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. இதை கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா கையில் போனதே ரெண்டு ட்ரை பண்ணாங்க, இப்போ கேப்பில் போயிருக்கு ரெண்டு. மூணாவது ரன்னு ஓடினா கூட ஆச்சரியப்பட இல்லைங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேட்ஸ்மேனுமே பாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன். நல்ல த்ரோங்க, சூப்பரான ஒரு த்ரோ. அதன் காரணமாக 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை, பேட்டில் படல, தெளிவாக போட்டிருக்காருங்க லோகு. டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர், சரியான மீட் இல்லை, கீப்பரே பாலுக்கு விரட்டி போயிட்டார். ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு கிட்டத்தட்ட 44 அடிக்கணும். ஃபிஃப்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, நல்லா டேக்கணுங்க லோனா. பேஸ் பண்ணா எங்கள் கார்த்தி பேட்டில் பட்டு போயிருக்கா, உடம்புல பட்டு போயிருக்கா, செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். லெக் பே கொடுத்துருக்காங்க, ஒரு ரன் ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி, வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பகவதி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி வந்திருக்காருங்க இங்கே. நல்லா ஸ்டாப், நல்லா ஃபீல்டிங் எஃபோர்ட் அங்கே. 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. அகைன் அதே ஃபீல்டர் தேடி போயிருக்கு. நல்லா ஸ்டாப், ரன். நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கள் அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அனதர் ஒன் சிக்கனமான ஓவர் 786 ஆலங்குடி. 6 ஓவர் பட எங்கள் சதீஷ் பேட்டிங் பவர் பிளே எடுத்திருக்காங்க. இந்த ஓவரில் விரட்டி ஆட பார்த்தாரு மணி, போயிட்டுனா டாட் பாலாக டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் லாங் ஆப்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பகவதியை பாலுக்கு போயிட்டார் பாஸ்டா, ஒரு run. Next one extra bounce, டேரெக்டாக ஒயிட் கொடுத்துருவாங்க. போன பாலில் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், நோ பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பவுன்ஸ், அதன் காரணமாக 2 ஓவர் பவுன்ஸ் நோ பால், அதன் காரணமாக போன பாலில் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ ஹிட் பால், பெரிய சுத்து டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு கமலேஷ் ஃபீல்டர். பாலை பிடிச்சாருங்க, குத்தி அந்த பக்கம் போனாலும் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் முரளி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
எங்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கிய அன்பு
Dot ball. Next one chance for நல்லா டேக் ஆனுங்க லோகு, நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு மணி. அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
முறையில் தனது விக்கெட்டை போட்டிகள் என்றால் சாப்பாடு உபயம் செய்த அன்பு மாமா.
6 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி. 7th over பட எங்கள் முரளி ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக் ஆனாங்க கணேசன். எக்ஸ்பிரஸ் பண்ணால் அண்ணாதுரை. குயிக்காக டெலிவரி முரளி கையில் இந்த dot ball. Next one full toss ball, போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி.
4.
Next one up to yorker bowler கைக்கே போயிருக்கு. டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு முரளி. அவர் பதிவு பண்ணுற மூணாவது dot ball. Last one more விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே கையில் பட்டு போயிருக்கு. பாக்கியா பவுண்டரி போகுதான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாங்க.
நல்ல முறையில் கட்சியிலிருந்து எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்டரி போக விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
2 ஓட்டங்கள் எங்களுக்கு.
2 ரன் 2 ரனோட ஏழாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 7 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க தென்னந்திரையன்பட்டி. லாஸ்ட் ஓவர் போட எங்கள் அருண் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிருக்கேன். பிரசாந்த் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் 6. Next one up to yorker straight to straight போயிருக்கு. பகவதி நோ சொல்லிட்டாரு. Dot ball. Fourth one மறிச்சு போனார். பேட்டுக்கு கீழே தான் வந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிறாரா கமலேஷ், அதையும் விட மாட்டேங்கிற மாதிரி விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை. Dot ball. Next one உடம்புல பட்டு போயிருக்கு. அகைன் ஒரு டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க 786 ஆலங்குடி.